S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான அதிக பால் வர்க்கம் கொண்ட மைசூர் ரக ஒரிஜினல் ஜெர்சி கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கன்றுகளோட வயது என்ன, விலையில் இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். நல்ல பால் வர்க்கமான கன்று உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த முகத்தில் கருப்பு இருக்கக்கூடிய இந்த மொட்டை கிடாரி கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இந்த மொட்டை கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கன்று ஒரு பதினைந்து மாத வயதுடைய ஒரு கிடாரி கன்றுங்க. அதிக பால் வர்க்கம் கொண்ட நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி கன்றுங்க. அதிகமான பால் தலைச்சனுக்கே கொடுக்கக்கூடிய கன்றாக இருக்குங்க. பதினைந்து மாத வயதுடைய கன்றுங்க. அடுத்த பருவத்துக்குள்ளாரவே இந்த கன்று வந்து பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி கன்றாவே இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்துடுங்க. அழகிய முகலட்சணம், அரஜான் மூஞ்சில் நல்ல அழகாக குழி நெத்தியில் ஜம்முன்னு இருக்குங்க. ஜோடியில் பாருங்கள், வேறு லெவலில் அவ்வளோ தரமாக இருக்குது ரெண்டு கன்றுகளுமே. ஸோ ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெட்டர் ஆப்ஷன் தான் உங்களுக்கு. டிரான்ஸ்போர்ட் வாடகையில் மிச்சம் பண்ணிக்கலாம். எங்கே கேட்டாலும் இரண்டு கன்றுகளையும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இந்த இரண்டு கன்றுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களிடத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. அதே போல் இன்னும் பல் போடாத கன்றுங்க. கன்று வந்து பல் போட்ட பிறகு நம்ம சினை வீசி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி மாட்டின் உரிமையாளர் தெரிவிக்கிறாரு. அது அவங்கவுங்க வாங்கக்கூடியவங்களோட ஒப்பீனியன் தாங்க. நல்ல வளமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அட்டகாசமான ஒரு ஜெர்சி கன்றுங்க. மைசூர் ரக ஜெர்சி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த கன்றோட விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோ முழுக்க பாருங்கள். அடுத்த கன்று பார்க்கும்போது கடைசியாக சொல்லிக்கலாம். ஸோ ஒரு மூணு நிமிஷம் வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாவது கன்றோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். ஜோடி கன்றாக எடுக்கிறதா நம்மளை பொறுத்த அளவில் பெட்டர் ஆப்ஷன். ஸோ நம்ம ரெண்டாவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவும் ஒரு பதினைந்து மாத வயதுடைய ஒரு கிடாரி கன்று. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அழகிய முகலட்சணத்தில் ரொம்ப சூப்பரான கன்றுங்க. மைசூர் ரக கன்று. இதோட வயதுன்னு பார்க்கும்போது இதுவும் சேம் பதினைந்து மாத வயதுடைய கிடாரி கன்று. இரண்டு கன்றுகளுமே சுழி சுத்தம், ரொம்ப சாதுவான கன்று. காம்புக்கெல்லாம் நல்ல ஸ்பேஸு, நல்ல அருமையான காம்போலம் கொண்ட மாடு, நல்ல முகலட்சணமான கன்றுகளுங்க. தலைச்சனுக்கு ரெண்டுமே அதிகபட்ச கறவை திறன் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது மாதிரியான கன்றுகள் ரொம்ப ரேருங்க. ரெண்டுமே அடுத்த பருவத்துக்குள்ளே பருவத்துக்கு வந்துடும். பல் போட்ட பிறகு ஊசி போட்டுக்கலாம் அப்படின்றதையும் இந்த கன்றுக்கும் தெரிவிக்கிறாரு. ரெண்டு கன்றுகளோட ஜோடி விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ லாங் டிரான்ஸ்போர்ட் கன்று எடுக்கிறீங்கன்னா ஜோடி கன்றாக எடுங்க. அதுதான் டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கும் மிச்சமாகும். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய ரெண்டு கன்றுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.